இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை வியாசர்பாடியை சேர்ந்தவர் விக்னேஸ்வரன். இவருக்கு வயது முப்பத்தேழு. ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு சமூக வலைதளம் மூலம் இளம்பெண் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பெண் விக்னேஸ்வரனை காதலிப்பதாக கூறியுள்ளார். இதனால் காதல் கோட்டை சினிமா பாணியில் முகத்தை பார்க்காமல் செல்போனில் பேசி காதலை வளர்த்து வந்தார். இந்த நிலைமையில்தான் நேற்று பகலில் அந்த இளம்பெண் விக்னேஸ்வரனை செல்போனில் தொடர்பு கொண்டு வீட்டில் தான் தனியாக இருப்பதாகவும் வீட்டுக்கு வந்தால் உல்லாசமாக இருக்கலாம் என்றும் அவரை அழைத்துள்ளார். இதை உண்மை என்று நம்பி ஆசை ஆசையாக விக்னேஸ்வரன் இளம்பெண் சொன்ன அந்த இடத்துக்கு சென்றுள்ளார். அங்கு அவருக்கு மிக பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த வீட்டில் இளம்பெண்ணுடன் இரண்டு ஆண்கள் இருப்பதைக் கண்டு விக்னேஸ்வரன் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் விக்னேஸ்வரனை அடித்து உதைத்து அவருடைய கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியிருக்கிறார்கள். மேலும் வங்கி கணக்கிலிருந்து கூகுள் பே மூலம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்து கொண்டனர். மேலும் பணம் கொடு என்று கேட்டிருக்கிறார்கள். அப்போது விக்னேஸ்வரன் வீட்டுக்கு சென்று அந்த பணத்தை கூகுள் பே மூலம் அனுப்பி வைப்பதாக சொல்லியிருக்கிறார். அதனை நம்பி விக்னேஸ்வரனை விடுவித்தனர். ஆனால் அவர் நேரடியாக எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்துக்கு சென்று நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அந்த வீட்டிலிருந்த இளம்பெண்ணையும் அவருடன் இருந்த இரண்டு ஆண்களையும் போலீசார் கைது செய்தனர். இதேபோல காதல் நாடகமாடி வேறு யாரையாவது ஏமாற்றியிருக்கிறார்களா என்பது குறித்து அந்த பெண்ணிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. பாருங்கள், நாட்டில் எப்படியெல்லாம் டிசைன் டிசைனாக கொடுமைகள் நடக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உஷாராக நடந்துங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.